ஃபோர்டோ அணுசக்தி நிலைய பகுதியின் ஒரு பகுதி வான்வழி தாக்குதலுக்குள்ளானது என்று ஈரானின் கோம் மாகாண செய்தி தொடர்பாளர் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதேவேளை நடான்ஸ் மற்றும் இஸ்பகான் அணுசக்தி தளங்களுக்கு அருகிலும் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஈரானிய அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உளவுத்துறை கணக்கிலிருந்து ஒரு செய்தியை மீண்டும் வெளியிட்டுள்ளார். ஈரானின் ஃபோர்டோ அணுசக்தி நிலையம் உள்ளிட்ட 3 தளங்களை தாக்கியதாக ட்ரம்ப் அறிவித்ததை அடுத்து தற்போது மேற்கண்ட பதிவை அவர் இட்டுள்ளார். ஃபோர்டோ அணுசக்தி நிலையம் முற்றாக அழிக்கப்பட்டு விட்டது என்பதை ட்ரம்ப் தெரிவிப்பதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஈரானில் உள்ள 3 அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சமூக ஊடக தளமான ட்ரூத் சோஷியலில் ஒரு பதிவில் ட்ரம்ப் வெளிப்படையான இராணுவ தாக்குதலை அறிவித்துள்ளார். குறித்த பதிவில் ஈரானின் ஃபோர்டோ, நடான்ஸ் மற்றும் இஸ்பகான் உள்ளிட்ட 3 அணுசக்தி நிலையங்கள் மீது மிக வெற்றிகரமான தாக்குதலை நாங்கள் மேற்கொண்டுள்ளோம். இப்போது அனைத்து விமானங்களும் ஈரான் வான்வழிக்கு வெளியே உள்ளன. முதன்மை தளமான ஃபோர்டோவில் குண்டுகளின் மிக அழுத்தமாக வீசப்பட்டன. எமது அனைத்து விமானங்களும் பாதுகாப்பாக திரும்புகின்றன. நமது சிறந்த அமெரிக்க வீரர்களுக்கு வாழ்த்துக்கள். உலகில் வேறு எந்த இராணுவமும் இதை செய்திருக்க முடியாது. இப்போது அமைதிக்கான நேரம் என குறிப்பிட்டுள்ளார்.